5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
முருகனின் தாய் அப்படின்னு சொன்னா அந்த வீரத்தாய் அப்படின்னா உங்களுடைய பார்வையில் யார்? அதை எப்படி நீங்க வந்து வரையறுப்பீங்க?
எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தாய்க்கு வந்து மகனை பார்த்து ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கும். முருகனின் தாய் அப்படின்னா கொற்றவை.
இந்த கொற்றவைக்கும் குறிஞ்சிநில கடவுளும் நீங்கள் மகன் தாய் அப்படின்ற ஒரு உறவு சொல்றீங்க, இது எப்படி சாத்தியம்?
என் தலைவன் என் murugan, நான் அரசனாக தான் பார்த்தேன், போர் தளபதியாக நான் பார்த்தேன், மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தமிழ் இனத்துக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதனாகவும் ஒரு அரசனாகவும் போர் வீரனாகவும் மாமன்னனாகவும் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ எல்லார் வாயிலாகவும் சொல்லப்படுகிறது என்னன்னா, ஆண்டியா பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை நமக்கு தரும். இப்படி ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கையை பொறுத்து என் தலைவனை நீங்கள் வந்து எந்த மாதிரி ஆக்கியிருக்கீங்களடா.
இந்த ராவணனே வந்து ஒரு புஷ்பக விமானம் என்ற ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சு போகும்போது எல்லாருக்கும் தலைவருக்கு தலைவர், அதே நேரத்துல வந்து கடவுளுக்கு கடவுளான முருகனால ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சு பறக்க முடிஞ்சிருக்காது.
கண்டிப்பாக
அது மயில் விமானமாக இருந்திருக்கலாமே.
இன்னைக்கு murugan தான் எல்லாமே நமக்கு இந்த உலகத்துக்கு படைப்பை வந்து நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரே விஷயம் தான் முருகப்பெருமான்ட்ட நீங்கள் கேட்க வேண்டியது கோயிலில், முருகா நான் இன்னைக்கு நான் உன்னை பார்த்துட்டேன், தினசரியாக இந்த ஒரு காட்சி என் கண்ணு ரெண்டும் நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், என் வீட்டுக்கு வா முருகா, அந்த கோயிலேருந்து என் வீட்டுக்கு வா முருகா மட்டும் நீங்கள் வீட்டுக்கு.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு முருக பக்தர் விக்னேஷ் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பல விஷயங்களை கேட்டு அவருடைய அனுபவங்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். வணக்கம்.
வணக்கம். தலைவன் முருகனுக்கு நன்றி. முருகா.
அதாவது murugan அப்படின்னு சொல்லும் போதே நம்ம நிறைய புராண கதைகள் அப்படின்லாம் கேள்விப்படுறோம். புராண கதைகள்ன்றதை கடந்து உங்களுடைய பார்வையில் murugan அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய வீரன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய வீரன் இருக்கார் அப்படின்னு சொன்னா அந்த வீரனுடைய தாய் அப்படின்றவள் வந்து அவளும் ஒரு மிகப்பெரிய வீரத்துக்கு சொந்தக்காரராக தான் இருக்க முடியும். முருகனின் தாய் அப்படின்னு சொன்னா அந்த வீரத்தாய் அப்படின்னா உங்களுடைய பார்வையில் யார்? அதை எப்படி நீங்க வந்து வரையறுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தாய்க்கு வந்து மகனை பார்த்து ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கும். இப்படி இப்போ இப்பேற்பட்ட ஒரு மகனை நம்ம வந்து பெற்று எடுத்திருக்கோமே, உலகத்தை உலகமே வந்து பேர் பூட்டுற அளவுக்கு இன்றைக்கி உலகத்தில் வந்து murugan சொன்னாலே யாருக்குமே தெரியாத ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு அட்ரஸ் தெரிலனா முருக பக்தன் சொன்னாலே இது வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும். ஓ முருக பக்தனா அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமானோட தாய் இது ஃபஸ்ட்டு நம்ம murugan சொல்கிறதுக்கு முதல்ல செய்யோன் செய்யோன் செவ்வேல், அதற்கு பிறகு தான் நம்ம murugan அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம வந்து சங்க இலக்கியத்தில் வந்து சொல்லப்படுது. ஒரு புலவனால் இந்த murugan பேர் எப்படி வந்ததுன்னா செய்யோன் செவ்வேல், அதுக்கு பிறகுதான் murugan அப்படிங்கிற ஒரு பேரே வந்து புலவன் சொல்கிற அந்த சங்க இலக்கியத்திலே வந்திருக்கு. அப்போது சங்க இலக்கியத்தில் வந்து அந்த நூலின்படி தான் நம்ம எல்லாமே முருகை பற்றிய ஒரு நம்ம ரிசர்ச் பண்ணும்போது என்ன இருக்குது, ஏன்னா murugan இப்போ இருக்கிற புராணங்களும் இத்தியாசங்களும் சொல்கிற போகிறது வந்து என்னென்னா, சிவன் பார்வதி நெற்றி கண்லேருந்து வந்தார், சிவனோட இதுலேருந்து வந்தார், பார்வதி இருந்து, இதெல்லாம் பிறகு இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம வச்சுருந்தா கூட நமக்கு ஒரு வரலாறு, இந்த வரலாறு வந்து அழிக்கக்கூடாத நிலைமையில நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த வரலாறுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முருகனின் தாய் அப்படின்னா கொற்றவை, கொற்றவை குழவி அப்படின்னு தான் முருகப்பெருமான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்பா பேர் இருக்கிறதா என்றால் அப்பா பேர் சொல்லப்படவில்லை. இந்த சங்க இலக்கிய நூலிலே அப்பா பேர் சொல்லப்படவில்லை. கொற்றவை குழவி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டம் தான். தாய் தெய்வம் கொற்றவை, இவளின் பிள்ளை தான் murugan, செவ்வேல் செய்யோன். இதுக்காக தான் நான் அந்த மந்திரத்தை உங்கள்கிட்ட நான் சொன்னேன், செய்யோன் வருக செவ்வேல் ஆயுதம் நம்பி காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த ஒரு நூலை நம்ம சங்க இலக்கியத்தை எடுத்தாலும் இப்போ எல்லாருக்குமே டவுட் வந்திருக்கும். அப்போ இத்தியாசங்களில் வந்து பேசுறது எல்லாமே பொய்யா, அப்போ நீங்கள் வந்து ஒரு நடுவில் நீங்கள் வந்து குழப்புற மாதிரி நமக்கே வந்து இருக்கும், சிவன் பார்வதி இதெல்லாம் வந்து பொய்யா அப்படின்னா. நீங்கள் சங்க இலக்கியத்தில் வந்து நூல்கள் இது எல்லாருக்குமே தமிழ் கடவுள் தமிழ் தெய்வம் என்றாலே முருகப்பெருமான் மட்டும்தான், செய்யோன் தான். நீங்கள் சங்க இலக்கியத்தை நீங்கள் பின்தங்கி போங்க, அங்கே இருக்கிற நூல்களை நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமே முருகனுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு தலைவன், மாவீரன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு அதில் எடுத்துக்காட்டு இருக்குது. புறநானூற்று எடுக்கலாம், வந்து திருமுருகாற்று படையில் இருக்குது.
ஆமா, நம்ம வந்து இலக்கியங்களையோ அல்லது சில விஷயங்களை படிக்கும்போது போருக்கான தெய்வம், இப்போ அரசர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், ஒரு போர் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கொற்றவை கூத்து அப்படின்லாம் பார்க்குறோம். கொற்றவைக்கான வழிபாடு அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நாங்கள் கொற்றவை தொடர்புல அறிஞ்சது. அதாவது திணைகள்ல வந்து பாலை நிலத்துக்குரிய தெய்வம் கொற்றவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல போருக்கான ஒரு தெய்வம் கொற்றவை அப்படின்னு. அப்படி பார்த்தாலும் murugar வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்றோம். murugan குன்றுதோறும் murugan குறிஞ்சி நில கடவுள் அப்படின்னு. இந்த கொற்றவைக்கும் குறிஞ்சி நில கடவுளும் நீங்கள் மகன் தாய் அப்படின்ற ஒரு உறவு சொல்றீங்க, இது எப்படி சாத்தியம்?
கொற்றவையோட மகன் தான் செய்யோன் செவ்வேல் murugan. அதுக்கு பின்பாக தான் murugan அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு கொற்றவை நம்ம வெவ்வேறு கோணங்களை வந்து பார்க்கப்படுறோம். காளியாகவும் மகா காளியாகவும் மாரியம்மனாகவும் நிறைய வழிபாடு உலகமெங்கும் எங்கெங்கேயோ பெண் தெய்வங்களாக நம்ம வந்து இன்றைக்கி அந்த உருவச்சிலை வச்சு நம்ம ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கான வரலாறை நம்ம வந்து உருவாக்கப்படுகிறோம். ஆனால் ஒரே தெய்வம் பெண் தெய்வம், ஆண் தெய்வம் முருகப்பெருமான், பெண் தெய்வம் கொற்றவை குழவி. இதுதான் சங்க நூல்களிலே இருக்கப்படுகிறது. இதன் பிறகுதான் குறிஞ்சி, முல்லை, பாலை இப்படி தான் இந்த ஒரு ஹிஸ்ட்ரியை நமக்கு வந்து ட்ராவலே ஆகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீரமான ஒரு கதைக்கு நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகனே இப்பேற்பட்ட ஒரு வீரன். அப்போ கொற்றவை எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அவங்களோட ஏஷியன் ஸ்டோரிஸ் ஒன்று இருக்கும்ல, அவங்க என்ன பண்ணாங்க? இப்போ தலைவர் murugar வந்து இது பண்ணார், மக்களுக்காக எல்லாமே கொடுத்தாரு, தன் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக இந்த ஒரு போர் செஞ்சு நமக்கு எல்லாமே நமக்கு இது பண்ணி கொடுத்தாரு. அப்போ தாய் கொற்றவை என்ன பண்ணியிருப்பாங்க? அப்போ அங்கிருந்து தான் நம்ம ஆரம்பிச்சிருந்துருக்கணும்.
முருகரை விட தாயினுடைய அந்த வீரம் தீரம் பராக்கிரமம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே கேட்டதுதான். ஒரு வீரனை உருவாக்குகிற ஒரு தாய் வந்து வீரத்தாயா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்படியான ஒரு கேள்வி நம்ம போகும்போது, அதுக்கப்புறம் உங்களுடைய இன்ஸ்டா பதிவுகளில் சில பதிவுகளை நம்ம பார்க்கும்போது சில வார்த்தைகளை நீங்கள் வந்து எழுதியிருந்தீங்க, அதை நான் படிச்சிடுறேன். இன்றில்லை இன்றில்லை நம் murugan இல்லை, அவன் முருகனாகி சுப்பிரமணியனாகி கார்த்திகேயனாகி தனித்தபடியாய் ஆயினான். அரண்மனைகளில் அவனை கொண்டாடினர், தமிழர்களின் பசுமை தெய்வம் அரண்மனை தெய்வமாகினான் இப்படின்னு சொல்லி இதில் இந்த முருகனுடைய வடிவத்தினுடைய மாற்றங்கள் பற்றி சில விஷயங்கள் நீங்கள் அந்த பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறீங்க. அதை ஒரு நாசுக்காவே குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இதனுடைய அர்த்தம், நீங்கள் இந்த பதிவு எதுக்காக போட்டீங்க? அதாவது முருகனாகி சுப்பிரமணியனாகி கார்த்திகேயனாகி இப்படி போகுது, murugan என்ற இதுல இருந்து அப்படியே கீழே போயிட்டு இருக்கு. நீங்க இந்த பதிவை போட்டதோட உண்மையான ஃபீல் என்ன? அது ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா?
தமிழ் கடவுள், தமிழ் தெய்வம் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். இது நம்ம சொல்கிறது மட்டும் இல்லை, உலகமெங்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு முருகனுக்கு பேர்கள் எவ்வாறு இருக்கின்றன? நீங்கள் திருச்செந்தூர் போனாலும் சரி, பழனி போனாலும் சரி, இல்லை இங்கே இருக்கிற பக்கத்தில் ஏதாவது கோயில் போனால் கூட சுப்பிரமணியர், பின்பு கார்த்திகேயன், இப்படி பேரை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும்போது அப்போ என் தலைவன் என் தமிழ் இறைக்கு என்னடா மதிப்பு, என் முருகனுக்கு எந்த மாதிரி ஒரு பேர் நாங்கள் வச்சு வீரமாக ஒரு செவ்வேல் செய்யோனுங்கிற ஒரு பேரை அழைத்து அழைத்து முருகா அப்படிங்கிற ஒரு பேர் நம்ம சொல்லி சுப்பிரமணியம் கார்த்திகேயன் அப்படின்னா அதோட அர்த்தங்களுக்கே வந்து வலிக்குது இங்கேருந்து நம்ம சொல்கிறோம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழனியில் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பழனியில் காலையில் வந்து ராஜ அலங்காரம், காலையில் வந்து இந்த மொட்டையாண்டி அலங்காரம்னு சொல்லுவாங்க, ஆண்டி கோலத்தில் வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் ராஜ அலங்காரம், அப்புறம் வேடன் அலங்காரம், நிறைய அலங்காரங்கள்லாம் இருக்குது. இப்போ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது என் தலைவன் என் murugan, நான் அரசனாக தான் பார்த்தேன், போர் தளபதியாக நான் பார்த்தேன், மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தமிழ் இனத்துக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதனாகவும் ஒரு அரசனாகவும் போர் வீரனாகவும் மாமன்னனாகவும் நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போது எல்லார் வாயிலாகவும் சொல்லப்படுகிறது என்னென்னா, ஆண்டியா பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை நமக்கு தரும். இப்படி ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கையை பொறுத்து என் தலைவனை நீங்கள் வந்து எந்த மாதிரி ஆக்கியிருக்கீங்களடா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் இதில் வந்து பதிவு.
ராஜ அலங்காரத்துல தான் murugan எப்பயுமே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
என் தலைவன் எப்பயுமே அவன் வீரன் அல்லவா, அவன் யானை மேல் அமர்ந்து போர் செஞ்ச ஒரு மா வீரன் தான் தலைவன், நம் தமிழ் தலைவன் முருகப்பெருமான். அவரை போகணும் நீங்கள் வந்து மயில் மேலே வச்சு அதை மயில் வாகனனாக வச்சு மயில் மேலே பறந்து இங்கிருந்து அவர் போயிருக்காரு, ஒரு பழத்துக்காக கோச்சிக்கிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் ஒரு யூகிச்சு செய்த ஒரு கதைகள் தானே. இது வந்து சங்க இலக்கிய நூல்கள் சொல்லவில்லையே. இப்பேற்பட்ட ஒரு வரலாறு நான் எப்படி என் தலைவனுக்கு நான் ஏற்றுக்க முடியும்? இன்றைக்கி நீங்கள் அறிவியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் இருக்குது, நான் தவறாக சொல்லவில்லை, ஒரு மயில் இருக்குது. அந்த மயிலை நம்ம தமிழர்கள் நேசித்தோம் ஒரு பறவையாக, ஒரு இன்றைக்கி நமக்கு அந்த தேசிய பறவையாக இருக்குது. அந்த மயில் மேலே என் தலைவன் ஒரு வீர தலைவன், கம்பீரமான ஒரு தோற்றம் கொண்ட ஒரு மாவீரன் எப்படி அதன் மேல் அமர்ந்து அது வாகனாக எடுத்திருப்பார்? இது நம்ம ஒரு அறிவியலாகவே ஒரு சான்று இல்லையே.
யானை மேல் அமர்ந்து மயில் கொடியை ஏந்தி தான் போர் செஞ்சார். அப்பேற்பட்ட ஒரு வீர தலைவன் தான் நம்ம முருகப்பெருமான்.
இப்படி கூட இருக்கலாம் இல்லையா? எனக்கு சில நேரத்துல என்ன தோன்றும் அப்படின்னு சொன்னால், ராவணேஸ்வரன், ராவணனுடைய வாகனம், ராவணனுடைய வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காலத்திலேயே வந்து இதிகாசங்கள்ல வந்து ராவணன் புஷ்பக விமானம் அப்படின்னு ஒரு விமானத்துல பறந்ததாக வந்து வரலாறுகள்லாம் இருக்கு. அதே போல மயில் ரூபம் இருக்கிற ஏதோ ஒரு எந்திரத்தில் murugan பறந்திருக்கலாம் இல்லையா? நீங்க ஏன் அதை எடுக்காம நீங்க மொத்த மொத்தமா ஏதோ ஒரு ரூபம், அதுக்கு அந்த ரூபம் இருந்திருக்கலாம் இல்லையா? இந்த ராவணனே வந்து ஒரு புஷ்பக விமானம் என்ற ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சு போகும்போது எல்லாருக்கும் தலைவருக்கு தலைவர், அதே நேரத்துல வந்து கடவுளுக்கு கடவுளான முருகனால ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சு பறக்க முடிஞ்சிருக்காது.
கண்டிப்பாக
அது மயில் விமானமாக இருந்திருக்கலாமே.
இன்னைக்கு murugan தான் எல்லாமே நமக்கு இந்த உலகத்துக்கு படைப்பை வந்து நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு நம்ம விமான நிலையமாக இருக்கட்டும், எல்லா ஏகப்பட்ட டிஜிட்டல் இன்னைக்கு அந்த ஞானத்தை கொடுத்ததே வந்து நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மட்டும்தான். நம்ம வந்து முன்ன நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க சித்தர்கள், சித்தருக்கு சித்தனே வந்து முருகப்பெருமான் தான். இன்றைக்கும் அவருக்கு தெரியாத வந்து ஒரு போகருக்கே வந்து நான் போன நம்ம காணொலி கூட பேசியிருப்போம். இந்த நவபாசன சிலை, தசபாசன சிலையை வந்து செய்ய இது ஒரு ஐடியா கொடுத்ததே நம்ம முருகப்பெருமானோட அருள் இல்லைன்னா அவர் எப்படி அந்த தசபாசம் அந்த விஷத்தை கொண்டு வந்து அவர் எப்படி அந்த சிலையை செஞ்சிருக்க முடியும்? முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் அறிஞ்சவர் தான். அவர் வந்து ஞானம்னா எல்லாருமே நம்ம வந்து முருகப்பெருமான்ட்ட முதல்ல கேட்கும்போது வந்து இப்போ இருக்கிற வந்து எல்லாருக்குமே கஷ்டம், எல்லா மனசுலேயும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. முதல்ல முதல்ல நம்ம முருகப்பெருமான்ட்ட நம்ம என்ன கேட்கணும்னா, யாருமே வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் கோயில் போகும்போதும் சரி, இப்போலாம் கோயில் போகிறதே வந்து நானும் என் தலைவன் முருகனும் பார்க்கும்போது மட்டும்தான் நான் பேசிக்கிறோம். முருகா இந்த இந்த இன்னைக்கு நான் உன்னை பார்த்துட்டேன், இதே மாதிரி டெய்லி நான் பார்க்கணும். இந்த லைஃப் முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் என்ன தான் காசு சம்பாதிச்சாலும் என்ன தான் பேர் புகழ் சம்பாதிச்சாலும் லாஸ்ட்டில் நம்ம டெட்லைன் வரும்போது இந்த பேரு புகழும் இந்த காசும் நம்மளை காப்பாற்றுறதில்லை. நம்மளோட இறை அருள், இறை பக்தி மட்டும்தான். என் murugar இருக்காண்டா என்னை யார் என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு வார்த்தை, அந்த ஒரு நம்பிக்கை இருக்கும்போது உங்களை என்ன பண்ணிடும்போது. இன்றைக்கும் நிறைய முருக பக்தர்கள் பண்ண வேண்டிய ஒரு தப்பான ஒரு செயல் என்னென்னா, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அவங்களோட ஒரு பொருளாதாரத்தை பற்றி நம்ம சொல்லுவாங்க. முருகா ஒரே விஷயம் தான் முருகப்பெருமான்ட்ட நீங்கள் கேட்க வேண்டியது கோயிலில், முருகா நான் இன்னைக்கு நான் உன்னை பார்த்துட்டேன், தினசரியாக இந்த ஒரு காட்சி என் கண்ணு ரெண்டும் நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், என் வீட்டுக்கு வா முருகா, அந்த கோயிலேருந்து என் வீட்டுக்கு வா முருகா மட்டும் நீங்கள் வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் கூப்பிட்டா போதும், உங்கள் பிரச்சனைங்க நீங்கள் சொல்லி அழகவே தேவையில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காரும்போது அவர் ஒரு அரச மாதிரி இருந்துட்டு அவர் ஆழ்வார் உங்கள் வீட்டை. உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கஷ்டங்கிற ஒரு வரப்போகுது சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பரிகாரத்தையும் அந்த ஒரு கிரக சேர்க்கையும் அதை தேடி நீங்கள் ஓட வேணாம் இல்லையா? நம் முருகப்பெருமானே தமிழ் அரசனே நம்ம வீட்டில் ஆட்சி செய்யும்போது நமக்கு என்ன கவலை இருக்க போகுது?
முருகப்பெருமான் வந்துட்டு மயில் வாகனம் இல்லை, யானை தான் வாகனம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்றீங்க. அதே நேரத்துல முருகனுடைய சக்திகள் அப்படின்னு சொல்லும்போது வள்ளியையும் சொல்றாங்க, தெய்வ யானையையும் சொல்றாங்க.
இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இந்த தெய்வ யானை அப்படின்றது யார்?
முதல் முதல் இந்த விஷயத்தை வந்து நம்ம பதிவு பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா நானே வந்து விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். வள்ளிக்கும் முருகனுக்கும் ஒரு கோயிலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி முருகனும் இருப்பாங்க. திருப்பரங்குன்றத்தில் இப்போ எல்லாரும் சொன்னது என்னென்னா, திருப்பரங்குன்றத்தில் சான்று இருக்கே, வள்ளி தேவானை முருகப்பெருமான் திருமணம் செஞ்சது சான்று இருக்கே அப்படின்னு என்னைய நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சான்று இருக்குது. இதெல்லாம் எப்போத்த வந்த சான்று? இது நமக்கு கிடச்சிருக்குது 1000 வருஷம் 1500 வருஷம் கூட வச்சுங்க. murugan 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு போர் வீரன், ஒரு அரசன், ஒரு வரலாறை படித்த ஒரு தலைவனுக்கு இப்போ நீங்கள் சித்தரமைக்கப்பட்ட ஒரு குக்கட் ஸ்டோரிஸ் ஆங்கில வார்த்தைகளை சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் சித்தமைச்சு நீங்கள் பண்ணுற கதைகளாக எப்படி நீங்கள் வந்து வள்ளியும் தேவயானையும் ஜோடித்து நீங்கள் ஒரு கதைகளை வந்து உருவாக்குறீங்க?
கண்டிப்பா அந்த காலத்தில் திருமணத்துக்கு திருமாங்கல்யம் சூட்டுற விஷயம் கூட இருக்காது. ஒன்று மாலைகளை ஏதோ ஒரு மாலையை சூட்டிட்டு திருமணம் செய்து கொள்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். சொல்லுங்க.
அதனால தான் நான் சொன்னேன், இன்னைக்கு நம்ம காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் ஆச்சாரியம் கூட நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் என் தலைவன் திருமணம் செய்தாரோ செய்யலையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எனக்கே இருக்குது. நிறைய போர் வீரர்களை பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் செய்யறதுக்கே வந்து துணிய மாட்டாங்க. இன்றைக்கும் நம்ம வீர கதைகள் நிறைய நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாழ்க்கையில் நான் போய் ஒரு பெண் வாழ்க்கையில் நான் வந்து நான் ஒரு கணவன், நான் வந்து அவளுக்கு கணவனாக இருக்கும்போது அந்த வாழ்க்கையின் துணையாக அவள் என்னை நினைக்கும் போது நான் யாருக்காக இருக்கேன்? இந்த மக்களுக்காக. என்னையை நம்பி இந்த மக்கள் இருக்காங்க, இந்த தமிழ் இனம் இருக்குது. இவங்களுக்காக நான் போர் செய்யும் போது, இவங்களுக்காக என் வாழ்க்கையை நான் வந்து அர்ப்பணிக்கும் போது என்னைய பாதித்தா அது என்னோட போயிட்டோம். என்னைய பாதித்த மாதிரி என் குடும்பத்துக்கு பாதித்தா அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொண்டு போயிடும். அதனால தான் என் நாடு எம் மக்கள் வாழ்ந்த தலைவன் தான் முருகப்பெருமான். அவரை பின்தங்கி வந்தவர்கள் தான் இன்றைக்கும் நம்ம நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு வீரன் மாவீரன் ஒரு கதையை நம்ம சொல்லிக்கிட்டு போகலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் தலைவன் முருகப்பெருமானுக்கு valli மட்டும்தான். valli கூட திருமணம் ஆச்சா இல்லையான்னு கூட நமக்கு அந்த சான்று இல்லவே இல்லை, இன்னி வரைக்கும் கூட இல்லை. அப்போது திருமணம் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏன் முருகப்பெருமானுக்கு வந்து குழந்தை இல்லை? இதை நமக்கே ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரி தான் இருக்கும். சரிங்க, உங்கள் இஷ்டப்படியே வள்ளிக்கும் தேவயானிக்கும் தான் இரு மனைவிகள் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லப்படுறீங்க. உங்கள் இத்தியாசங்கள் புராணங்கள் இருக்கப்படுகிறது. ஏன் குழந்தைகள் இல்லை? இன்னைக்கு அவர் கோயிலில் யாரோ ஒரு முருக பக்தர் குழந்தை வர கேட்காம இருக்காங்களா? அப்போ ஏன் என் தலைவன் முருகப்பெருமான் குழந்தை இல்லை? யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? திருமணமும் ஆகவில்லை. என் தலைவன் முருகப்பெருமானுக்கு valli மட்டும்தான், தேவயானை அல்ல. தேவயானைங்கிறது வந்து இந்திரனோட யானை தாங்க அந்த தேவயானை அப்படிங்கிற ஒரு பேர். மற்றபடி வேற இது வந்து மனைவி அப்படின்னு இவங்களா வந்து சித்தரமைக்கப்பட்டது தான்.
அதாவது இந்திரன் போர் முடிந்ததும் வெற்றி பரிசாக அந்த யானையை முருகருக்கு கொடுக்குறார்.
ஆமாம் ஆமாம்.
இப்படி ஒரு வரலாறு நான் எங்கேயோ படிச்சிருக்கேன், எனக்கு அது சரியா ஞாபகம் இல்லை. அப்படி நான் படிச்சிருக்கேன். ஆனா
இன்னொரு வரலாறு கூட நம்ம வந்து எடுத்துக்காட்டு சொல்லலாம். இதில் இன்னும் இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, ஔவையார் பாடல் பாடியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒரு பாடல் கூட இருக்குது. முருகப்பெருமான் வந்து ஔவையாரிடம் கேட்குறாராம், பாட்டி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமான்னு. ஔவை காலம் எங்கே, தலைவன் murugan காலம் எங்கே? 10,000 11,000 ஆண்டு முன்பாக வாழ்ந்த ஒரு தமிழ் வீரன் 1000 2000 ஆண்டுகளுக்கு வாழ்ந்த ஒரு ஔவையார்.
ஔவை அப்படின்ற அந்த பேர்ல நிறைய ஔவையார்கள் இருந்திருக்காங்க.
வரலாறு நெடுக ஔவையார்கள் இருந்திருக்காங்க. ஒரு ஔவையார் இல்லை. இதுவும் நிறைய இடத்துல தமிழ் ஆசிரியர்கள், வரலாற்று அறிஞர்கள் வந்து பதிவு செய்திருக்காங்க. ஒரே பேர்ல நிறைய ஔவையார்கள் இருந்திருக்காங்க.
ஔவையார்கள் இருந்திருக்கலாம், இல்லாமல் நான் மறுப்பு தெரிவிக்கலை. ஆனால் தொல்காப்பியன் காவியமும் சங்க இலக்கியங்களும் நம்ம அதை நோக்கி தானே நம்ம ட்ராவல் பண்ணோம். நம்ம தமிழோட வரலாறை இப்போ எதுவுமே நம்ம கிட்ட இல்லையே. நம்ம சான்று எங்கே நம்ம தேடுறோம்? எல்லாமே வந்து அழிக்கப்பட்டது. இப்போ நம்ம சான்று நூல்களில் தேடும் பொழுது இந்த ஒரு புலவன் வந்து சொல்கிறான், ஔவை காலம் வந்து இது அந்த நூலில் ஔவைங்கிற ஒரு சாப்டரே கிடையாது. அப்போ எப்படி என் தலைவன் வந்து நீங்கள் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க? இது மிகப்பெரிய அவங்க ஔவை கொடுத்த கனி வந்து நெல்லிக்கனி, அது வந்து அதியமானுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அது முருகப்பெருமானுக்கு கிடையாது. இதுதான் நம்ம வரலாறு வந்து நம்ம சரி பார்க்கணும்.
இப்படி வரலாறு தோறும் நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள். எனக்கு தெரிஞ்சு இந்த காணொலிக்கு கீழே பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். உங்களை திட்டி என்னை திட்டி ஏதோ நடக்கும். ஆனால் வரலாறு தேடப்படட்டும் அப்படின்னு ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த காணொளி அப்படின்றது. முருகனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தேடப்படட்டும்.
எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலை மகனே, எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.